வணக்கம். உங்களின் சிந்தனைக்கு மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? மனதை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியும். எல்லாம் அனைத்தும் நம்மளிடமே இருக்கிறது. இது ஒரு சின்ன கதையின் மூலம் என்னால் அந்த விளக்கத்தை தர முடியும். ஒரு கல்யாண ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வர்றாங்க. அந்த ஒய்ஃப் ஒரு அழகான தங்க நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க. இதை பார்த்த மற்ற பெண்மணிகள் அந்த பெண்மணியிடம் சென்று, இந்த தங்க நகை ரொம்ப அழகா இருக்கே, எங்க வாங்கினீங்க அப்படிங்கிறாங்க. உனக்கே அந்த பெண்மணிக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரும் என்னை வந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மனது இப்போது மகிழ்ச்சியில் இருக்கின்றது. சிறிது நேரத்தில் அதே ஃபங்க்ஷனுக்கு அடுத்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வர்றாங்க. அந்த பெண்மணி வைர நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க. அதை பார்த்த மற்ற எல்லா பெண்களும் அந்த பெண்ணிடம் போன்ற, அந்த வைர நகை ரொம்ப அழகா இருக்கு, எங்க வாங்குனீங்கன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த இந்த பெண்மணி, தங்க நகை வச்சிருக்க பெண்மணி வருத்தப்படுகிறார். காரணம், அந்த வைர நகை நம்மளிடம் இல்லையே. இப்ப தங்க நகையை மறந்துட்டாங்க, இப்ப அந்த வைர நகை நம்மள்ட்ட இல்லையேன்னு. சோ இப்ப கம்பேரிசன் வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாக முன்பாக எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் அந்த தங்க நகை வச்சிருக்க பெண்மணி இப்ப துன்பத்தில் இருக்காங்க. துன்பத்தில் காரணம், என்னிடம் அந்த வைர நகை இல்லையே என்று. அப்ப என்னைக்கு நம்மளிடம் இருக்க பொருளை நம்மளிடம் இருக்க பொருளை வைத்து வாழ கற்றுக்கொள்கிறோமோ, இறைவன் நமக்கு கொடுத்தது இது, இதை வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று யாரு நினைக்கிறாங்களோ அவங்கள எந்த துன்பமும் வந்து தாக்காது. காரணம், அவங்க மைண்ட் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். இறைவன் கொடுக்குறான், நாளைக்கு இறைவன் இதை விட அதிகமா கொடுத்தா அதை வச்சு சந்தோஷமா இருக்கலாம் என்று. என்னைக்கு நம்ம சந்தோஷ என்னைக்கு நம்ம கம்பேர் பண்றோமோ, காரணம் என்னிடம் இது இல்லையே, எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, அவன் அவன் வச்சிருக்கானே, இது வச்சிருக்கானே அப்படிங்கும்போது துன்பம் நம்மளுடைய மனதை ஆட்கொள்கிறது. சோ இங்கதான் பிரச்சனை வருகிறது. அப்ப துன்பமும் இன்பமும் மாறி மாறி வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நினைவுகள், நம்மளுடைய எண்ணங்கள். நம்ம எண்ணம் எப்படி நினைக்கின்றோமோ அதுதான் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம். சரி சார், நீங்க கேட்கலாம், சரி எனக்கு துன்பமா இருக்கு, அது எப்படி இதுல இருந்து வெளியில வருது என்று வரலாம். இதுல நிறைய டெக்னிக்ஸ், டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு சில டெக்னிக்ஸை நான் சொல்றேன். இதுல ஒண்ணு வந்து மெடிடேஷன், மனதை ஒருமுகப்படுத்துவது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருமுகப்படுத்தி ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர்றது, அது மெடிடேஷன். ரெண்டாவது எக்ஸசைஸ், உடற்பயிற்சி.
உடற்பயிற்சியின் மூலமாக நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்து பாசிட்டிவ், எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்குது. நமக்கு பிடித்தமான செயல்களை செய்வதன் மூலம் அந்த மன இறுக்கத்திலிருந்து வெளியில வந்து எப்பவும் நம்மளுடைய மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும். குறளும் அதைத்தான் சொல்கிறது. மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வது அறங்களிலெல்லாம் சிறந்த அறம் என்று சொல்கிறது வள்ளுவம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.